வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம இன்று மாலை என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னோம்னா, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கூட்டிய அனைத்து கட்சி கூட்டம். இந்த க கூட்டம் எதற்காக கூட்டப்பட்டது, இதன் பின்னணி செய்தி என்ன, இதில் நடந்த கூத்துகள் என்ன அப்படிங்கிற செய்திகளை தான் விரிவாக இன்னைக்கு பார்க்க போறோம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. முதலமைச்சர் அவர்கள் கடந்த ஐந்தாம் தேதி அனைத்து கட்சி கூட்டம் ஒன்றை கூட்டுகிறார். எதற்குனா தொகுதி மறுசீரமைப்பு, மக்கள் தொகை அடிப்படையாக கொண்டு தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்னு ஒரு திட்டத்தை ஆளும் பாஜக கம்பல்சரி நான் செஞ்சே தீருவேன் அப்படின்றாங்க. இந்த விஷயம் வந்து எப்ப இருந்து நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுலேயே வந்துருச்சு. அதாவது நாம் வந்து குடியரசாக மாறியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அதன் பிறகு முதல் தேர்தல் ரெண்டு வருஷம் கழிச்சு தான் ஐம்பத்தி ரெண்டுல தான் நடக்குது. ஸோ இதுல இருந்து என்ன பண்றாங்க, ஒரு இருபத்தைந்து ஆண்டுகள் கணக்கு போட்டு என்ன பண்றாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ஆனோடனே இருபத்தஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை மக்கள் தொகையை பார்த்து அந்த மக்கள் தொகைக்கு ஏற்ப எம்எல்ஏ எம்பிக்களின் எண்ணிக்கையை கூட்டுறதா குறைக்கிறதா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எழுபத்தாறுல இந்திரா காந்தி என்ன பண்றாங்க, இது வேண்டாம், இன்னொரு இருபத்தஞ்சு வருஷம் தள்ளி வைப்போம், நமக்கு வந்து பெரிய லெவல்ல வந்து முன்னேற்றமோ பின்னேற்றமோ எதுவுமே வரல, அதனால கொஞ்ச நாள் பார்ப்போம், கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்துக்கலாம். குஜராத், மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள் மட்டும்தான் அப்போ நல்ல தொழில் வளர்ச்சியோட இருந்தது. பீகாரும் ஓரளவுக்கு இருந்தது, ஏன்னா அங்கே கொஞ்சம் அந்த உருக்காலை அது இதெல்லாம் இருந்ததுனால அதுவும் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்தது. மற்ற இடங்கள்லாம் மோசமாக இருக்குன்றதுனால கொஞ்சம் டைம் கொடுப்போம், கொடுத்தா இந்த பொருளாதாரத்தில் முன்னணியில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் போல மற்ற மாநிலங்களும் மேலே வரட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்திரா காந்தி தள்ளி வைக்கிறாங்க. அப்படி தள்ளி வைக்கும்போது இது ரெண்டாயிரத்தி ஒண்ணுக்கு மறுபடியும் வந்துடுது. அப்போ வாஜ்பாய் ஆட்சி. வாஜ்பாய் என்ன சொல்றாரு, இல்லை இன்னும் ஒரு இருபத்தஞ்சு வருஷம் தள்ளி வைப்போம் அப்படின்றாரு. எதனால? ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரும்போது தலைகீழ மாறுது எல்லாமே.
தென்னிந்திய மாநிலங்கள்லாம் முன்னேறிடுச்சு, வட இந்திய மாநிலங்கள்லாம் பின்னாடி போயிடுச்சு. ஸோ இப்போ என்ன பண்றதுன்னா இன்னும் கொஞ்சம் டைம் கொடுப்போம், டைம் கொடுத்தாதான் அவனும் டெவலப் ஆகி வரட்டும் அப்படின்றாங்க. இப்போ மோடி என்ன பண்றாரு, அதுக்கு அங்கே இருபத்தஞ்சு வருஷம் தள்ளி வச்சாங்கல்ல, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல அந்த டைம் முடிய போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நம்ம தொகுதி மறுசீரமைப்பு செய்வோம் அப்படின்றாரு. சொல்ல போனா தள்ளி வைப்பது தான் சரியான முடிவாக இருக்கும். ஏன்னா இன்னும் வந்து உத்தரப்பிரதேசம், பீகார் போன்ற மாநிலங்கள்லாம் தங்களது உள்கட்டமைப்பெல்லாம் இன்னும் சீரா ஒன்றும் பெருசாக டெவலப் பண்ணல. அவங்க டெவலப் பண்றதுக்கு உண்டான டைம் அவங்களுக்கு கொடுத்தாதான் அவங்க டெ டெவலப் ஆகி வருவாங்க, படிச்சு வருவாங்க, எல்லாம் வருவாங்க. ஆனா அந்த காலத்திலேயே, இந்திரா காந்தி காலத்திலேயே கொண்டு வரப்பட்ட இந்த குடும்ப கட்டுப்பாடு திட்டம் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் வந்து சரியாக கடைபிடித்தது தென்னிந்திய மாநிலங்கள். அதிலும் குறிப்பாக தமிழ்நாடு பெரிய அளவில் அதை சக்சஸ் பண்ணி காமிச்சிருக்கிறாங்க. இப்போ எல்லாம் எந்த ரேஞ்சுக்கு போயிட்டாங்கன்னா, கான்ட்ராசெப்டிவ்ஸுக்கு நான் எக்மோர் மருத்துவமனைக்கு போயிருந்தப்ப, பெண்கள் மருத்துவமனைக்கு போயிருந்தப்ப தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சாரி இருபத்தி ரெண்டில் போயிருந்தேன் மனைவிக்கு சிகிச்சைக்காக. அப்போ தான் பார்க்குறேன் எழுதியே போட்டிருக்கிறாங்க என்னென்னா, கான்ட்ராசெப்டிவ்ஸ்ன்னு இப்போ முன்னாடி மாதிரிலாம் வந்து என்னது, நீங்கள் வந்து ஆணுரையோ இல்லை கருத்தடை மாத்திரைகளோ கூட தேவையில்லை, ஒரு ஊசி போட்டிங்கன்னா போதும், ஆறு மாதத்துக்கு அதுவே கருத்தடையாக பயன்படும் அப்படின்னு சொல்லிலாம் விளம்பரமே எழுதி வச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு நாம இன்னும் அந்த விஷயத்துல ரொம்ப தீவிரமா ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் வட இந்தியாவில் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, வீட்டுக்கு பத்து பிள்ளைய பெற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பத்து பிள்ளைக்கும் ஒன்று ஒன்றுக்கும் பதினெட்டு வயசு ஆனவொடனே கல்யாணம் பண்ணி வச்சிடறாங்க. கல்யாணத்தை பண்ணி வச்சு என்ன பண்றாங்க, அந்த பையனையும் அந்த பையனை இல்லைன்னா அந்த பையன் பொண்ணு ரெண்டு பேரையும் சேர்த்து ட்ரெயின்ல ஏற்றி தமிழ்நாட்டுக்கு போய் இல்லை ஆந்திராவுக்கு போய் அங்கே போய் ஏதாவது வேலை பார்த்து பொழைச்சி கொண்டு அனுப்பிச்சு விட்டுறாங்க. இப்படிதான் இருந்துகிட்டு இருக்காங்க. அப்போ என்ன ஆகும், ஒரு நாட்டின் பொருளாதார முன்னேற்றத்துக்கு சரியான ஒரு செயல்பாடாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டத்தை கொண்டு வரும்போது அந்த திட்டத்தை ஒழுங்கா நிறைவேற்றிய மாநிலங்களுக்கெல்லாம் இது தண்டனை கொடுப்பது போல ஆகுது இல்ல. இப்ப எங்க வீட்டுல எடுத்தீங்களா, ஒரே பையன்தான். ஸோ பிரச்சனையே கிடையாது. அவன் படிக்கிறது அரசு பள்ளி தான். ஆனால் பார்த்தீங்கன்னா பேட்மிண்டனுக்கு மாதம் மூவாயிரம் கோச்சிங் ஃபீஸ் கட்டுறேன். அவனுக்கு விருப்பப்பட்ட இன்னொன்று செய்ய செய்ய சொல்லி அதுக்கு மா மாதம் ஒரு பணத்தை கொடுக்குறோம். அது போக என்னெல்லாம் கேட்குறானோ கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுக்குறோம். எல்லாம் பண்ணுறோம்னா எதனால, ஒரே ஒரு பிள்ளையா இருக்க போய் மூணு பிள்ளை நாலு பிள்ளை இருந்தால் வாங்கி கொடுக்க முடியுமா? அந்த படிப்புக்கு தேவையான விஷயங்களை செய்ய முடியுமா? படித்தா படிக்கட்டும், படிக்கலன்னா போட்டோன்னு விட்டுருவாங்க. இப்போ ஒத்த பிள்ளையா இருக்கும்போது தான், இல்லை ஒரு ஒரு அதிகபட்சம் ரெண்டு பிள்ளையா இருந்தால் கூட எப்படியாவது உருட்டி பரட்டி அவங்கள உட்கார வச்சு படிக்க வச்சிடுறாங்க. படிக்க வைக்கும்போது அவங்க அடுத்த லெவலுக்கு டெவலப் ஆகி போகிறாங்க. இப்போ இதெல்லாம் நடக்கணும்னாலே நீங்கள் குடும்ப கட்டுப்பாடை ச ஒழுங்காக செஞ்சிருக்கணும். அந்த குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை ஒழுங்காக செயல்படுத்திய தமிழ்நாட்டுக்கு இடையூறாகவும், குடும்ப நாட்டின் வளர்ச்சிக்கு தேவையில்லாத வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்த வட இந்திய மாநிலங்களுக்கு சலுகையாக எக்ஸ்ட்ரா எம்பிகளை கொடுத்து பாஜக என்ன முடிவு பண்ணியிருக்கு, அவங்கள மூல செலவை பண்ணி அவங்கள ஜெயிச்சிட்டா போதும், பீகார், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ் இந்த மூணு இடத்துல நம்ம ஜெயிச்சிட்டாலே ஆட்சி அமைச்சிடலாம் அப்படின்ற ஐடியால தானே அவங்க இப்போ இந்த நோக்கத்துக்கு வராங்க. இதை வந்து பாஜக வந்து இங்க ஒருத்தர் வந்து நேற்று பேசிட்டு இருந்தார். அவர் பேர் ஏதோ பேராசிரியர் ஆசீர்வாதம் ஆச்சாரியம். ஆசீர்வாதத்துக்கும் ஆச்சாரிக்கும் என்ன கணக்குன்னு எனக்கு தெரியல.
அவர் வந்து உட்கார்ந்து புரிஞ்சிட்டு இருக்காரு. இங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் விவரமே இல்லை, ஒன்றும் புரியல அப்படின்றாரு. அதை வந்து அதாவது முதல் தடவையா நான் பாக்குறேன், ஒரு நெறியாளர் வந்து கண்டிக்கிறார், இது நீங்க இப்படி பேசக்கூடாதுங்க, தப்புங்க, அது எப்படிங்க ஐம்பத்தி ரெண்டு கட்சியில இருக்கிற யாருக்குமே புரிதல் இல்லாம இருக்காங்க. புரிதல் இல்லாம இருக்காங்கன்னா என்ன அர்த்தம்? முட்டாள்தனமா இருக்காங்கன்னு தானே அர்த்தம். புரியுதா? புரிதல் இல்லாம இருக்கிறாங்கன்னா முட்டாள்தனமா இருக்காங்கன்னு தானே அதோட டைரக்ட் மீனிங் வருது. எல்லாரும் கண்டிச்சாங்க. திமுக எம்எல்ஏ பரந்தாமன் கண்டிக்கிறாரு, பத்திரிகையாளர் ஜென்ராம் கண்டிக்கிறாரு, இவ்வளவு இருக்கு. அதிமுகவை சேர்ந்த சிவசங்கரின்னு ஒருத்தவங்க வந்திருக்காங்க, அவங்க கண்டிக்கிறாங்க. மூத்த அரசியல்வாதி பீட்டர் அல்போன்ஸ், அவர் ரொம்ப கண்ணியமா பேசக்கூடியவர், அவரும் தன்னுடைய கண்ணியம் குறையாமல் அதை கடுமையா கண்டிக்கிறார். எனக்கு இன்னொரு ஆச்சரியம் என்னன்னா, தவெகவை சேர்ந்த கொள்கை பரப்பு செயலாளர் நம்ம இவர் நம்ம நண்பர் ராஜ்மோகன் அவரும் கண்டிச்சாரு. அது எப்படிங்க நீங்க எல்லா கட்சியும் சொல்லுவீங்க? ஏதாவது ஒரு கட்சியில வந்து அவங்களுக்கு புரிதல் இல்லாம இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி. அப்ப இதன் மூலமா என்ன தெரியுது? ஒரே ஒரு கட்சிக்கு தான் புரிதல் இல்லை. யாருக்கு? பாஜகவுக்கு மட்டும்தான் இல்லை. மீதி எல்லா கட்சியும் தெளிவா இருக்கிறாங்க. எல்லாரும் சேர்ந்து ஒருமனதாகத்தான் அந்த தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கிறாங்க, இதை கண்டிக்கிறோம்னு. அது தாண்டி இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தென்னிந்திய மாநில மாநில முதலமைச்சர்கள் எல்லாருக்கும் கடிதம் போட்டிருக்காரு. ஒரிசா முதற்கொண்டு, ஆந்திராவுக்கு மட்டும் போடலன்னு நினைக்கிறேன், மற்ற எல்லா மாநிலங்களுக்கும் கடிதம் போட்டு இந்த வந்து கைவிடணும், அதை நீங்க எல்லாரும் வலியுறுத்தணும் அப்படின்னு சொல்லி அவர் எல்லா மாநில முதல்வர்களுக்கும் கடிதம் எழுதியிருக்கிறாரு. இது நல்லா புரிஞ்சுக்கணும். இது வந்து நம்ம பிரச்சனை இல்லை, இது வந்து அவங்க அரசியல் கட்சியோட பிரச்சனை தானே அப்படின்னு பார்க்கக்கூடாது. இது மக்களாகிய நம்ம பிரச்சனை தான். இப்பவே பாருங்க, நீ வந்து நேஷனல் தேசிய கல கல்விக் கொள்கையை நீ ஏற்றுக்கிட்டாதான் பள்ளிகளுக்கான பணத்தை உனக்கு தருவேன் அப்படின்னு மிரட்டுறான். நம்ம கிட்ட நாற்பது எம்ப எம்பி இருக்க போய் தான் நம்ம இதை வச்சு கொஞ்சமாவது பேச முடியுது. இந்த நாற்பதையும் குறைச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? சொல்றதே என்ன சொல்றாங்க, தமிழ்நாட்டுக்கு இருக்கக்கூடிய முப்பத்தொன்பது எம்பி தொகுதிகளை முப்பத்தோரு தொகுதியா குறைஞ்சிரும் அப்படின்றாங்க. அமித்ஷா வந்து வாக்குறுதி கொடுக்குறாரு, அதெல்லாம் குறையாது அப்படின்றாருன்னா அதெல்லாம் நம்ப முடியாது. இவங்க எல்லாம் எத்தனை வாக்குறுதி கொடுத்துருக்குறாங்க, மாத்தி மாத்தி வருஷம் வருஷம் வாக்குறுதி கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் என்னைக்காவது எதையாவது செஞ்சிருக்கிறாங்களா? ஒரு நாளும் செஞ்சது கிடையாது. ஸோ இவர்களது வாக்குறுதி எல்லாம் காற்றில் பறக்க விடப்படும். நாம வந்து பாஜகவை போல முட்டாள்தனமாக இருக்கக்கூடாது. முதலமைச்சர் அவர்கள் இதை வந்து பல விஷயங்களுக்கு அவர் தான் வந்து இப்ப தமிழ்நாட்டிலேருந்து, தமிழ்நாட்டு பிரச்சனை இல்லை, இந்தியாவோட பிரச்சனைக்கு பூரா அவர் தான் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்க வேண்டிய கட்டாயத்துக்கு ஆயிடுச்சு. பத்தாவதுக்கு நாம வந்து இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கான குரலையும் அவர் தான் எழுப்ப வேண்டியிருக்கு. அதோட சேர்த்து கடிதமே போட்டிருக்காரு, ஏழாவது கடிதம், எங்களோட க கல்வி நிதி அனுப்புங்க அப்படின்னு சொல்லி. இப்போ இந்த பிரச்சனையை திசை திருப்பும் விதமாக பாஜகவை சேர்ந்தவர்கள் பலரும் பல்வேறு வேலைகளை தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இவை மிக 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 கண்டிக்கத்தக்கது. நாம இந்த பிரச்சனையை வந்து ஏதோ சாதாரண எம்பி தொகுதி தானே, அங்க ஒரு ரெண்டு எம்பி கூட வரப்போகுது, இங்க ரெண்டு எம்பி கம்மியா வரப்போகுது, அவ்வளோதானே போ அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்கீங்க. இப்ப இருக்கிறது ஐநூத்தி முப்பதாயிரம் சம்திங் இருக்கு. இதை வந்து எவ்வளவு கொண்டு வர போறாங்கன்னா எண்ணூறு தொகுதியா மாத்த போறாங்க. கிட்டத்தட்ட முன்னூத்துக்கும் மேற்பட்ட தொகுதிகளை கூட்ட போறாங்க. அப்ப என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க.
இப்போ இந்த ஐநூறுல அவர் ஒரு இரநூறு தான் ஜெயிச்சாரு, இன்னொரு எக்ஸ்ட்ரா முந்நூறு ஜெயிச்சா அந்த முந்நூறும் அப்படியே ஜெயிச்சுவார். ஏன்னா அந்த முந்நூறு எங்கே இருக்கும்? இந்த கவு பெல்ட்டில் தான் இருக்கும். அவனுங்க அப்படியே ஓட்ட போடுவாங்க, அவர் அப்படியே ஜெயிச்சு மொத்தமாக ஐநூறு ஓட்டு வாங்கி நான் தான் முதல இது பிரதமர் அப்படின்ட்டு உட்கார உட்கார்றதுக்கான வேலையை பா பார்க்கறதுக்கு தான் அவர் இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறார். ஏன்னா இப்போ அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுல எலெக்ஷன் வரும், இருபத்தாறுல தொகுதிகளோட எண்ணிக்கையை கூட்டிட்டோம்னா நேராக தென்னிந்தியா மற்றும் பஞ்சாப் போன்ற மாநிலங்கள் யாரோட உதவியும் இல்லாமலேயே நேரடியாக நம்ம அந்த கவு பெல்ட்டை மட்டும் வச்சே ஜெயிச்சுட்டு போயிடலாம் அப்படிங்கிறது தான் அவரோட திட்டம். அப்போ இந்த கவு பெல்ட்ல இருக்க சங்கிங்க தான் இந்தியாவோட தலையெழுத்தையே நிர்ணயிக்க போகுது. ஏன்னா அதுதான் பெரும்பான்மையான மக்கள் இருக்காங்க அப்படின்னா இந்தியாவின் எதிர்காலம் என்னவாகும்? அதுதான் முதல் கேள்வி. இந்தியாவோட எதிர்காலம் என்னவாகும்? இந்தியா மொத்தமாக கடனில் மூழ்கி இந்தியான்ற ஒரு நாடே திவாலாயிரும். இவங்க என்ன பண்ணுவாங்க, தொடர்ந்து இங்க இருந்த வளர்ந்த மாநிலங்கள்ல இருந்து பணத்தை பூரா எடுத்துக்கொண்டு போய் வளராத மாநிலங்களுக்கு திரும்ப திரும்ப கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு இந்த எக்ஸ்ட்ரா எம்பிகளை பயன்படுத்திப்பாங்க. அப்ப என்ன ஆகும், அவன் அந்த காசை வாங்கி உருப்படியா ஒன்றும் செய்யவும் மாட்டான். உருப்படியா செய்யக்கூடிய நம்மளையும் செய்யறதுக்கு நம்மள்ட்ட காசு இருக்காது. இப்போ பாருங்க, மெட்ரோ திட்டத்துக்கு இதுவரை பைசா வரவே இல்லை. அப்ப இப்படியே தான் அவன் பண்ணிக்கிட்டே இருப்பான். கடைசியில எந்த இடத்துல வந்து நிற்கும்னா நம்மளாலையும் இதை தாண்டி எதுவும் வேலை செய்ய முடியாத அளவுக்கு போயிடுவான். அவனும் அதுக்கு மேல நம்மள்ட்ட வாங்குறதுக்கும் வழி இல்லாம போயிடுவான். மொத்தமா எல்லாரும் சேர்ந்து பிச்சை எடுக்க வேண்டியதுதான். ஆக இந்த தொ மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தொகுதி மறுசீரமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப தவறான ஒரு கொள்கை முடிவு. இந்த முடிவை நாம் மிக கடுமையாக எதிர்க்க வேண்டும். இதை நடைமுறைக்கு வரவிடாம பார்த்துக்கணும். இதற்கு நம் மக்கள் அனைவருமே கட்சி பாகுபாடின்றி அனைவரும் ஒன்றாக தமிழா தமிழராக தென்னிந்தியர்களாகவும் இன்னும் சொல்ல போனால் நின்று நாம போராட வேண்டும். இதை பற்றிய உங்கள் கருத்து என்னன்றது சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.